அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம், வரப்போகிற சம்பா பட்டத்திற்கான பசுந்தாள் உரம் எப்படி விதைக்கணும், அதை எப்படி மடக்கி உழுது பராமரிக்கணும் அப்படிங்கிற முக்கியமான விஷயம் தான் நம்ம பார்க்க போகிறோம். சம்பா பட்டத்துக்கு ஏன் நம்ம இதை செய்யணும் அப்படின்னு சொன்னால், இனி வர இந்த சம்பா பட்டத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் நம்ம போடக்கூடிய இந்த சம்பா நெல் வகைகள் எல்லாமே அதோட உற்பத்தி திறன், முழுமையான உற்பத்தி திறனை கொடுக்கணும். அதாவது சராசரியாக 2500 கிலோ கிடைக்கணுங்க ஒரு ஏக்கருக்கு. அப்படி கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் செயற்கை உரம் போட்டு செஞ்சாலும் சரி, இயற்கை உரம் போட்டு செஞ்சாலும் சரி, அது மண்ணோட ஒட்டணும். அந்த ஒட்டக்கூடிய காரியம் நடக்கலைன்னா நமக்கு விளைச்சல் கிடைக்காதுங்க, செலவு ஜாஸ்தியாகும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா வேளாண்மை துறை மூலமாக சணப்பு, தக்கை பூண்டு போன்ற பசுந்தாள் உரங்களை எல்லா மாவட்டங்கள்லையும் தங்களோட வேளாண்மை கிட்டங்கிகள் மூலமாக கொடுக்குறாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய யூனியன் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய வேளாண்மை துறைக்கு போனால் அது கிடைக்குங்க. ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ விதைகள். இந்த விதைகளை நம்ம முடிஞ்ச வரையிலும் முதல் தண்ணி ஊற்றி நல்லா கழுவணுங்க. அதுக்கப்புறம் தண்ணீரை வடிகட்டிட்டு தலை தட்டுற அளவுக்கு தண்ணி வச்சுட்டு 200 கிராம் அளவுள்ள ட்ரைகோடர்மா விரிடி அல்லது சூடோமோனாஸ், அசோஸ்பைலம் 200 கிராம், பாஸ்போபாக்டீரியா 200 கிராம் இதை கலந்து ஊற வைக்கலாங்க. குறைந்தபட்சம் 2 மணி நேரம் ஊறினா நல்லது. குறைந்தபட்சம் 1 மணி நேரமாக அது ஊறணும். ஊறி முடிஞ்சதுக்கப்புறம் அதை அப்படியே எடுத்து நிழல் காய்ச்சல காய விடணுங்க. காய்ந்ததுக்கப்புறம் அதை நம்ம நிலத்தில் தூவுறோம். சரிங்களா? நம்ம இதிலிருந்து என்ன செய்ய வர்றோம் அப்படின்னா, பசுந்தாள் உரங்கள்லேருந்து 100 கிலோ அளவுள்ள நைட்ரஜனை நம்ம எடுக்கணும்னு நினைக்கிறோம். அப்போ 100 கிலோ நமக்கு கிடைக்கணும்னா அது 5 அடி உயரம் வளரணும், அதிகமாக கிளைப்போட வளரணும், நிறைய இலைகள் இருக்கணும். அதுக்கும் பூச்சி தாக்கம் வரும், அதுக்கும் நோய்கள் வரும். அதனால் அதை வளர்க்கும் போது தரைவெளியில் அதற்கு வேணுங்கிற இடுபொருள்களை கண்டிப்பாக கொடுத்து வளர்க்கணுங்க. ஒரு தடவை, அதாவது செயற்கை உரங்கள் போடுறவங்க நீங்கள் என்ன பண்ணுமோ பண்ணிக்கோங்க. பட் இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க குறைந்தபட்சம் 7 நாளைக்கு ஒரு முறை தண்ணி கொடுக்கணும். ஒவ்வொரு தண்ணீர்லையும் ஒரு 2 கிலோ மீன் அமிலம் போகிறது நல்லது. ஒரு 2 தடவையாவது ஜீவாமிர்தம் கொடுக்கலாம். அப்போ நமக்கு நல்ல வளர்ச்சி கிடைக்கும். ஆரம்ப காலத்தில் பஞ்சகாவியாவோ ஈயம் கரைசலோ மீனமிலமோ ஒரு தடவை தெளிக்கலாம். ஒவ்வொரு 12 நாட்களுக்கு ஒரு முறை தெளிக்கிறப்ப நல்ல வளர்ச்சி வருங்க. இதில் புழு வருதாங்கிறத பார்த்துக்கங்க. வந்ததுன்னா வேப்பங்கொட்டை கரைசல் கொடுக்கலாம், வேப்பெண்ணெய் கரைசல் கொடுக்கலாம், உயிரியல் திரவங்கள் கொடுத்துக்கலாம். அப்படி கொடுத்து அந்த புழு பூச்சிகளை நிறுத்திக்கணும். இந்த மாதிரி வளர்ந்ததை ஒவ்வொருத்தரோட நிலம் பொறுத்து 45வது நாளுக்கு அப்புறம் பக்கத்தில் இருக்க வரப்பில் நின்று பார்த்தோம்னா எங்கேயாவது ஒரு இடத்துல மஞ்சள் பூக்கள் தெரிய ஆரம்பிச்சிருச்சுனாலே மடக்கி உழுதரணும். மடக்கி உழுதுக்கப்புறம் குறைந்தபட்சம் 15 நாட்களுக்கு அப்புறம் தான் நெல் விதைச்சல் போடணும். அந்த கவனம் வச்சுக்கோங்க. 15 நாள் அது வந்து மண்ணோட மண்ணாக மக்கணும். இந்த கவனத்தோட செய்யுங்க. திருப்பி சொல்கிறேங்க, பசுந்தாள் உரங்கள் விதைகள் கிடச்சி நீங்கள் போட்டிங்கன்னா அதை ஒரு முழுமையான விவசாயமாக பண்ணணும். அதுக்கும் வேணுங்கிறத கொடுக்கணும். கொடுத்தாதான் நமக்கு 100 கிலோ கிடைக்கும். அதில் வந்து தழைச்சத்து மட்டும் இல்லைங்க, சாம்பல் சத்து மட்டும் இல்லை, மணிச்சத்து மட்டும் இல்லை, சாம்பல் சத்து இருக்குங்க. இந்த சணப்பு தக்கை பூண்டுல அதிகமான சாம்பல் சத்து இருக்குது. அது நம்மளுடைய பயிருக்கு ரொம்ப முக்கியம். ஒரு நெல் மணியில் இருக்கக்கூடிய நெல் வந்து நிறைஞ்சு வளரணும்னா அதுக்கு வந்து சாம்பல் சத்து வேணும். ஒரு பயிரோட கட்டமைப்பு நல்லா வரணும்னா சாம்பல் சத்து வேணும். அது இருக்கக்கூடிய பயிர் அது. ஒருவேளை உங்களுக்கு அரசாங்கத்தில் கிடைக்கலன்னா தனியார்ட்ட வாங்கியாவது போடுங்க. ஆனால் அதுக்கு செய்யணும். உங்களுக்கு டைம் பார்த்துக்கங்க. ஒரு 45 நாள் வளர்றதுக்கும் 15 நாள் அது மண்ணோட மண்ணாக மக்கிறதுக்கும் ஒரு டைம் வச்சுட்டு 2 மாதம் டைம் இருக்குது, பின் சம்பால நம்ம போடுறோம் அப்படின்னு சொன்னால் தாராளமாக பசுந்தாள் உரங்களை போட்டு செய்யுங்க. இதை ஒரு செலவாக பார்க்காதீங்க. இந்த செலவு வந்து உங்களுக்கு நிச்சயமான 44 மூட்டையை கொடுக்கும். 62 கிலோ மூட்டை, 44 மூட்டை அந்தந்த ரகங்களுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கும். எப்படி சுற்றி வச்சு பார்த்தாலும் எந்த ரகமாக இருந்தாலும் 40 கிலோ தருங்க. அதனால் 40லேருந்து 44 மூட்டை கிடைக்கணும்னா கண்டிப்பாக இதை பண்ணணும். சரிங்களா? இதை பார்த்துக்கங்க. இது குறித்த மேலும் தகவல்களை பேசுவோம். நன்றி.